கொழும்பு துறைமுகத்தில் இன்னும் அகற்றப்படாத சுமார் நான்காயிரம் கொள்கலன்கள் குவிந்து கிடப்பதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொள்கலன்களை துறைமுகத்தில் இருந்து வெளியேற்றுவதற்காக சுமார் அறுநூறு லொரிகள் இன்னும் துறைமுக வளாகத்திற்குள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக குறித்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்தார். இது தொடர்பாக பல துறைமுக தொழிற்சங்க தலைவர்களை தொடர்பு கொண்ட போது சுங்கத்துறை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்புடைய சேவைகளை வழங்குவதாக கூறினாலும் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாததால் இந்த தாமதம் ஏற்பட்டதாக கூறினார். இந்த கொள்கலன்களின் சுங்க ஆய்வுகளை மேற்கொள்ள ஒரு புதிய இடம் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அறிவித்ததாகவும் வழங்கப்பட்ட இடம் சுங்க ஆய்வுகளை மேற்கொள்ள அனுமதிக்கும் பின்னணியை வழங்க வேண்டும் என்றும் துறைமுக தொழிற்சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தில் சிக்கிக் கொள்வதால் அவர்கள் அதிக தாமத கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அந்த பணத்தை டொலர்களில் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறினார். இந்த பிரச்சினை குறித்து அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தில் தொடர்ந்து குவிந்தால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு செல்வதில் கடுமையான சிக்கல் ஏற்படக்கூடும் என்று கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொள்கலன் அகற்றும் பணியில் ஏற்பட்டுள்ள தாமதம் மற்றும் அது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நாளை அனைத்து தொழிற்சங்கங்களுடனும் சிறப்பு கலந்துரையாடல் நடத்தப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய தொழிற்சங்க செயலாளர் பிரியந்த பத்பேரிய தெரிவித்தார். அதிகாரிகள் இந்த பிரச்சனையை முறையாக கையாளாததால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த பதினெட்டாம் திகதி காலை ஆறு முப்பது மணிக்கு முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிரதான முனையத்திலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி மூன்று கொள்கலன்கள் இறக்கப்பட்டதாக துறைமுக அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்து எழுபத்து நான்கு கொள்கலன்கள் இலங்கை சுங்கத்தால் அகற்றப்பட்டு துறைமுக வாயிலில் இருந்து விடுவிக்கப்பட்டதாகவும் அறிக்கை கூறுகிறது.